தற்போதைய அண்மை செய்தி, சென்னை மாநகராட்சியில் மீண்டும் பணி வழங்க கோரி கூவம் ஆற்றில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் தூய்மை பணியாளர்கள். அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். சென்னை மாநகராட்சியில் மீண்டும் பணி வழங்க கோரி கூவம் ஆற்றில் இறங்கி தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். மீண்டும் பணி வழங்க கோரி தூய்மை பணியாளர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வரும் நிலை பார்த்து வருகிறோம். இந்நிலையில் தற்போது கூவம் ஆற்றில் இறங்கி தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை எழும்பூரில் கூவம் ஆற்றில் இறங்கி தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அது தொடர்பான காட்சிகளை பார்த்து வருகிறோம். சென்னை மாநகராட்சியில் மீண்டும் பணி வழங்க கோரி தூய்மை பணியாளர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்று சென்னை எழும்பூரில் கூவம் ஆற்றில் தூய்மை பணியாளர்கள் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நித்யானந்தன் வழங்க கேட்கலாம். வணக்கம் நித்யானந்தன், கூடுதல் விவரங்கள்.
தூய்மை பணியாளர்கள் ஐந்து மாதங்களுக்கு மேலாக அவர்களுடைய வாழ்வாதாரம் இழந்திருக்கிறார்கள். வேலை வாய்ப்பு இல்லாமல் அவர்கள் தவித்து வருகிறார்கள். இவர்களெல்லாம் சென்னை மாநகராட்சியில் ஒப்பந்த தூய்மை பணியாளர்களாக என் யூ எல் எம் என்ற ஒரு திட்டத்தின் கீழாக பணியாற்றி வந்தவர்கள். இவர்களுடைய வேலையை அஹ், திமுக ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக இவர்கள் அரசு ஊழியர்களாக மாற்றப்படுவார்கள் என்று திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருந்தது. ஆனால் அரசு ஊழியர் வேலை கூட வழங்காமல் அவர்களை இருக்கக்கூடிய அந்த தூய்மை பணியாளருடைய ஒப்பந்த பணியை கூட திமுக அரசு பிடுங்கி பிடுங்கி இருக்கிறது. கடந்த ஏழாவது மாதம் முப்பத்தோராம் தேதியுடன் அவர்களுடைய வேலை சென்னை மாநகராட்சி இல்லை என்று உறுதியாகிவிட்டது. அதன் பிறகு தனியாருக்கு சென்று வேண்டுமானால் பணியாற்றிக் கொள்ளலாம் என்று திமுக அரசு அறிவித்தது. தனியாருக்கு சென்று நாங்கள் பணியாற்ற பணியாற்ற முடியாது, எங்களுடைய அந்த ஒப்பந்த பணியை வேண்டும் என்று ஐந்து மாதங்களாக போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய தூய்மை பணியாளர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். மெரினா கடற்கரையில் போ உள்ளே கடலில் இறங்கி போராட்டம், முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியுடைய சமாதியில் போராட்டம், நேற்று இரண்டு நாட்களுக்கு முன்பாக மூலக்கொத்தளத்தில் இருக்கக்கூடிய சுடுகாட்டில் போராட்டம் உள்ளிட்ட பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் தற்பொழுது சென்னை எழும்பூர் கோஆப்டெக்ஸ்க்கு அருகே இருக்கக்கூடிய கூவம் ஆற்றில் இறங்கி தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். மிகவும் ஒரு அபாயகரமான ஒரு போராட்டமாக இந்த போராட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. என்றால் கூவம் ஆறு என்பது எங்கு ஆழமாக இருக்கும், எங்கு தண்ணீர் இருக்கும் என்று ஒரு தெரியாத ஒரு சூழலில் தங்களுடைய உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த தூய்மை பணியாளர்கள் தற்பொழுது கூவம் ஆற்றில் இறங்கி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது தற்பொழுது வரை இவர்களுடைய போராட்டம் எங்கு நடந்தாலும் கைது செய்யக்கூடிய காவல்துறையினர் தற்பொழுது வரை இந்த பகுதிக்கு ஒருவர் கூட வரவில்லை என்பதுதான் இதில் இருக்க மிக முக்கியமான செய்தியாக பார்க்கப்படுகிறது. என்றால் யாருக்கேனும் ஏதேனும் அசம்பாவித சம்பவங்கள் அரங்கேறினால் கூட தடுப்பதற்கு ஒரு காவல்துறை அதிகாரி கூட கிடையாது. கூவம் ஆற்றில் இறங்கி போராடுகிறார்கள். உளவுத்துறைக்கு முன்பாக இவர்களை இவர்களுடைய போராட்டம் என்றாலே, போராட்டம் திட்டமிடுகிறார்கள் என்றாலே உடனடியாக கைது செய்யக்கூடிய உளவுத்துறையினர், அதே போல காவல்துறையினர் தற்பொழுது வரை சுமார் ஒரு பத்து நிமிடத்திற்கு மேலாக நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்தில் ஒரு காவல்துறையினர் கூட இந்த பகுதிக்கு வரவில்லை என்பதுதான் ஒரு அலட்சியமான ஒரு செய்தியாக இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. என்றால் போராடக்கூடிய தூய்மை பணியாளர்களை காவல்துறையினர் கைது தொடர்ந்து கைது செய்வார்கள். இந்த போராட்டம் அதாவது கூவம் ஆற்றில் இறங்கி போராடுகிறார்கள். இந்த நேரத்தில் தான் காவல்துறையினர் அவர்களை கைது செய்திருக்க வேண்டும், பாதுகாப்பு காரணம் கூறியாவது. ஆனால் அதை செய்யாமல் விட்டு விட்டு வேடிக்கை பார்க்கிறது காவல்துறையினர். தூய்மை பணியாளர்களும் தங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை என்பதால் அவர்கள் கூவம் ஆற்றில் இறங்கி இந்த அரசு ஏதேனும் ஒரு உயிர் போன போனால்தான் இந்த அரசு வேலை கொடுக்கும் என்றால் அதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று அந்த வார்த்தையெல்லாம் கூறிவிட்டு உள்ளே சென்று தற்பொழுது அந்த கூவம் ஆற்றில் இறங்கி போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்கள், ஒரு சாதாரண ஒரு தூய்மை பணியை செய்திருக்கக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்கள் என்று அரசு அவர்களை பார்க்கிறது. ஆனால் இந்த சென்னை மாநகரை தூய்மையாக வைத்து நோய் பரவாமல் தடுத்து கொரோனா காலகட்டங்களில் பெற்ற பிள்ளையே தந்தையை அடக்கம் செய்ய முடியாத இருந்த காலகட்டங்களில் இந்த தூய்மை பணியாளர்கள் தான் அந்த உடல்களை எல்லாம் பாதுகாப்பாக அடக்கம் செய்தவர்கள். ஆகவே இவ்வளவு வேலை செய்த இந்த தூய்மை பணியாளர்களுக்கு அரசு ஒப்பந்த பணியை கூட வழங்காமல் அலைக்கழிப்பதும், இவர்களை அழைத்து பேசாமல் இவர்களை அதாவது ஒரு மனிதர்களாக கூட மதிக்கவில்லை என்ற ஒரு கோணத்தில் அரசு எங்களை பா பார்க்கிறது என்று தூய்மை பணியாளர்களுடைய தொடர்ந்து குற்றச்சாட்டாக இருக்கிறது. எங்களை அழைத்து பேச வேண்டும், பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பதுதான் இந்த தூய்மை பணியாளர்கள் வைக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. அரசு இதுவரை இது தொடர்பாக அதிகாரபூர்வமான பேச்சுவார்த்தை ஏதும் கடந்த ஐந்து மாதங்களாக நடத்தவில்லை என்பதுதான் இவர்களுடைய பெரிய பெரிய ஆதங்கமாக இருக்கிறது. அந்த ஆதங்கத்தை வெளிக்காட்டும் வகையில் தான் தற்பொழுது கூவம் ஆற்றில் இறங்கி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தூய்மை பணியாளர்கள் சென்னையில் பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்தவர்கள் தற்பொழுது கூவம் ஆற்றில் இறங்கி போராடி வருகிறார்கள். அரசினுடைய மெத்தன போக்கு தற்பொழுது இதில் அம்பலமாக இருக்கிறது என்றே கூறலாம். என்றால் தொடர்ச்சியாக அவர்கள் இன்றோ நேற்றோ போராடவில்லை, நூற்றி ஐம்பது நாட்களாக போராடி வருகிறார்கள். சென்னை ரிப்பன் மாளிகையில் பதிமூன்று நாட்களாக போராடினார்கள். அதன் பிறகாக சென்னை மெரினா கடற்கரையில் போராட்டம், சென்னை காமராஜர் சாலையில் போராட்டம், உழைப்போர் உரிமை இயக்கத்துடைய அலுவலகத்தில் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஐம்பது நாட்களுக்கு மேலாக உண்ணாவிரத போராட்டம். அதே போல சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் அவர்களுடைய போராட்டம் என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நூத்தி ஐம்பத்தி எட்டாவது நாளாக இந்த க கூவம் ஆற்றில் இறங்கி அவர்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். ஆகவே தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் என்பது ஏதோ நேற்று துவங்கி இன்று நடைபெறுவதல்ல, நூத்தி ஐம்பத்தி எட்டு நாட்களாக நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்தை அரசு அலட்சியத்துடன் கையாளுவதுதான் தற்பொழுது இந்த போராட்டத்தினுடைய தீவிரமாக இருக்கிறது. அரசு இதை முறையாக அழைத்து பேசி இந்த பிரச்சனைக்கு சுமூக உடன்பாடு எட்டியிருந்தால் இது போன்ற ஒரு கூவம் ஆற்றில் இறங்கி போராட்டம் நடத்த வேண்டிய ஒரு தேவை எழுந்திருக்காது. தமிழ்நாட்டினுடைய தலைநகர் சென்னை மாநகர், சென்னை மாநகரில் இருக்கக்கூடிய கூவம் ஆற்றில் இறங்கி போராடக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்களுக்கு அரசு என்ன பதில் கூறப்போகிறது, அரசு ஏன் இவ்வாறு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதுதான் கேள்வி. இதையெல்லாம் முதலமைச்சருக்கு தெரியுமா? முதலமைச்சர் கண்ணில் படுகிறதா? முதலமைச்சர் எல்லாம் பார்க்கிறாரா? உளவுத்துறை தகவல் எல்லாம் முதலமைச்சருக்கு செல்கிறதா என்ற ஒரு கேள்வியும் இந்த நேரத்தில் எழதான் செய்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நித்யானந்தன்.